அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில 2 தலைப்புல பேசவிருக்கிறோம். ஒன்று வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களையும் வந்து கூட்டணிக்கு அழைத்திருக்கிறார். அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதாவது சீமான் அவர்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதத்திற்குள் கடவுச்சீட்டை, பாஸ்போர்ட்டை வழங்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது அரசியல் சூழல்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எழுச்சி தமிழரின் புரட்சி பயணம் என்று தமிழகம் முழுவதும் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவது யாவரும் அறிந்ததே. அப்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் நாங்க வந்து தனிப்பெரும்பான்மையில அதிமுக ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து வந்து கொண்டிருந்தார். பிஜேபியை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல. ஏன்னா அவருக்கு தெரியும் பிஜேபியுடைய லட்சணம் என்ன, அவங்க தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நன்கு அறிவார் எடப்பாடி அவர்கள். அவர் இப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் கூட்டணிக்கு அழைத்திருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு அழைத்த உடனேயே இதை மறுத்திருக்கிறார். இல்லை, நாங்க தனித்து தான் களம் காண போகிறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நிறைய தம்பிமார்கள் வந்து என்னடா இது, அண்ணன் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டாரே, ஒரு 50 சீட்டு கேட்டிருக்கலாம், ஒரு 10 அமைச்சர்களை கேட்டிருக்கலாம், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து துணை முதல்வர் கேட்டிருக்கலாம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்டிருக்கலாம், அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கலாம். கடந்த 15 ஆண்டுகளாக நம்ம அதிகாரத்திற்காக போராடி வருவது அப்படிங்கிறது ஒரு தோய்வடைய செய்யாதா? எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து எதிர்க்கட்சியாக எதிர்நிலையிலே இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது, நம்ம அதிகாரத்தை ருசிக்கணுங்கிற எண்ணம் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு கிடைக்காதா என்ற ஏக்கம் ஒவ்வொரு முறையும் எடப்பாடி போன்றவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை அழைக்கும் போது கேட்கக்கூடிய ஒரு சாதாரண கேள்வியாகத்தான் இருக்கு. இந்த கேள்வி, இந்த ஏக்கத்தை எல்லாத்தையும் தாண்டி ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை தவிர்க்கிறார், ஏன் தனியாவே நிக்கணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது 1994 காலகட்டத்துல வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை தொடங்குறாரு. தொடங்கி திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வைகோ அவர்கள் வந்து களம் காண்றாரு. திமுகவுக்கு எதிராக மாற்றுக் கட்சி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் வைகோ. 96ல வைகோ அவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளர். ஆனா அவரால் இந்த அதிமுக திமுகவை தாண்டி பெருசா எதுவும் பண்ணிட முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாரு இந்த வைகோன்னா, 1998ஆம் ஆண்டு அதிமுகல ஜெயலலிதாவின் தலைமையின் கீழ் செயல்பட்ட அதிமுகல போய் தன்னை இணைத்துக் கொள்றாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாரு வைகோன்னா, திமுக கூடயும் கூட்டணி வைக்கிறாரு. அதிமுக கூடயும் திமுக கூடயும் மாறி மாறி கூட்டணி வைத்து இன்னைக்கு வைகோ அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். ஒத்த சீட்டுக்காக அவர் வந்து இன்னைக்கு அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிறத இந்த உலகமே அறியிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பேச்சாளர், அவ்வளோ பெரிய ஒரு அரசியல்வாதி, ஒரு வக்கீலுக்கு படித்த நபர், ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழகத்துல வருவார் என்று பலரால் எதிர்பார்க்கப்பட்ட வைகோ அவர்கள் திமுகவோடையும் அதிமுகவோடையும் மாறி மாறி கூட்டணி வச்சு இன்னைக்கு எவ்வளோ பெரிய பரிதாபமான நிலையில இருக்காருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அடுத்து இந்த திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி வைத்து ஒன்றும் இல்லாமல் போனது வந்து திரு விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் வந்து 2006ஆம் ஆண்டு தனித்து போட்டியிடுகிறார். தேமுதிக போட்டியிடுகிறது. போட்டியிட்டு 2006ல 8% வாக்குகளை பெறுது. விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் அவர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் தோல்வி அடைகிறாங்க. பல தொகுதிகளில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசத்துல ஒரு மிகப்பெரிய பங்கை தேமுதிக ஆற்றுது. அவர் வந்து எம்எல்ஏ ஆயிடுறாரு விஜயகாந்த் அவர்கள் 2006ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் 2010ல நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதுல வந்து 10% வாங்கி 40 தொகுதிகளையும் தோல்வி அடைகிறாரு. இதுக்கப்புறம் நமக்கு வேற வழி இல்லை, ஏன்னா 10% வாக்கு தான், அதை வச்சு நம்மளால ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது அவர் வந்து 2011ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில சட்டசபை தேர்தலில் களமிறங்குறாரு. அப்ப வந்து 40 தொகுதிகள் வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படுது. அதுல கிட்டத்தட்ட 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சியாகவும் வருகிறது தேமுதிக. அப்புறம் எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுறாரு. அதுக்கு அடுத்து வந்த தேர்தல்கள்ல வைகோவோடு கைகோர்த்து வைகோ திருமாவளவன், அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லி மூன்றாவது அணி அப்படின்னு ஒரு அணி அமைக்கிறாங்க. அந்த அணி எவ்வளோ பெரிய தோல்வியில முடிஞ்சுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ வைகோ அவர்களுடைய வரலாறும் விஜயகாந்த் அவர்களுடைய வரலாறும் நமக்கு கத்துக் கொடுக்கிறது என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளை நம்பி நம்ம கூட்டணிக்கு செல்வோமே ஆனால் ஒரு கட்டத்துல ஒரு சீட்டுக்கு அவங்க கிட்டேயே போய் கையேந்தக்கூடிய நிலை வரும் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் நன்கு அறிவார். இதெல்லாம் 2 உதாரணங்கள். கமலஹாசன் எடுத்துக்கலாம். வந்தார், தனித்து நின்றார், வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பேசப்பட்டார், பயங்கரமா வந்து இறங்கி களத்துல டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு மாற்றம் அது இதுன்னு சொல்லி எவ்வளவோ பேசிட்டு வந்தாரு. கடைசியில என்ன ஆனார்னா திமுகவோடய போய் ஐக்கியமாயிட்டாரு. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது மாதிரி காணாமல் போன கட்சிகள் பல. அப்படி ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்துடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவோடு இருக்கார். ஏன்னா இதெல்லாம் வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த வரலாற்றிலிருந்து நாம் பாடம் கற்க வேண்டும். இந்த விஜயகாந்த் அவர்கள், வைகோ அவர்களுடைய அரசியல் எல்லாம் நம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார். அதனால தான் நாங்கள் தனித்தே நிற்கிறோம். ஏன்னா நம்ம வந்தது அண்ணன் 2010ஆம் ஆண்டு மதுரையில நடந்த மாநாடுன்னு நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது, ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னார். அதை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் செய்து காட்டிட்டு இருக்காரு. அப்போ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து 50 சீட்டு கேட்டிருக்கலாமே, 10 அமைச்சர் கேட்டிருக்கலாமே, துணை முதல்வர் கேட்டிருக்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு நான் ஒரு சில நாம் தமிழர் கட்சி தம்பிகளை சொல்றேன், எல்லாரையும் சொல்லலை. அதெல்லாத்தையும் அந்த அற்ப சுகத்துக்கு ஆசைப்பட்டு கடைசியில நம்மளுடைய கொள்கையை இழந்து கடைசியில நம்ம வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வைத்து நம்ம கட்சியும் காணா போவதற்கான ஒரு நிலையை நம்மளே உருவாக்கி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு தெளிவோட இருக்கிறது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகிறது. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் காணாம போயிருக்காங்க, அப்படி நம்மளும் காணாம போயிடக்கூடாதுன்றதை நினைக்கிறாரு. அதனால நாங்க தனியாவே போட்டியிடுறோம், தனித்து போட்டி, மக்களுடன் தான் போட்டி, ஓரணியில நாங்க, ஓரணியில நீங்க, பார்த்துருவோங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. நல்ல முடிவு, வரவேற்கிறேன். இதை வந்து ஒரு சில பேருக்கு, குறிப்பாக ஒரு சில தம்பிகளுக்கு, வேட்பாளராக நிற்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கலாம். என்னடா அண்ணன் அதிமுகவோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமே, நம்மளும் ஜெயிச்சு சட்டசபையில போய் எம்எல்ஏ போய் நம்மளுடைய குரல் ஒலிக்கலாமே அப்படின்னு. இன்னைக்கு நம்ம ஜெயிச்சு உள்ள போய் நம்மளுடைய குரல் ஒரு குரலாக ஒலிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அடுத்து 2031 இருக்கு. அன்னைக்கு பார்த்துக்கோ, நம்ம ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை வரும். நம்மளுடைய தலைமையில ஒரு கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் வரும். கண்டிப்பாக தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி பெறும். அன்றைக்கு நம்ம வந்து மக்களுக்கான ஒரு கட்சியாக, நம்ம வந்து வீழ்த்த முடியாத ஒரு இயக்கமாக கண்டிப்பாக வளருவோம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து வந்து அண்ணனுக்கு கடவுச்சீட்டு கிடைத்திருக்கிறது. 15 ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்ட வழக்குகளை காரணம் காட்டி முடக்கி வைக்கப்பட்டது. இப்போ வந்து அண்ணன் வந்து ஒரு மாசத்துல வந்து கடவுச்சீட்டு கிடைச்சிரும். உலகத் தமிழர்கள் அனைவரையும் சென்று சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பும் அண்ணனுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறப்பயே கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. இதுக்கப்புறம் கடவுச்சீட்டு கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் வந்து பல இடங்கள்ல உலகத் தமிழர்கள் உலகம் முழுக்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லா இடங்களுக்கும் சுற்றி வந்து தமிழர்களை ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுப்பார் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாஸ்போர்ட் கிடைச்சிருச்சுன்னா அவ்வளவுதான். பிளைட்டு ஏற இறங்க ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாசம் வந்து யூஎஸ் போனோமா, ஒரு மாசம் வந்து யூகே போனோமா, சிங்கப்பூர் போனோமா, ஜப்பான் போனோமா, சைனா போனோமான்னு அண்ணன் பறந்துகிட்டே இருக்க போறாரு. உலக தமிழர்கள் எல்லாருமே, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்காரே, அவரை நம்மளால பார்க்க முடியலையே, அவர்கிட்ட பேச முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இப்போ வந்து எல்லாரையும் சந்திக்கிறதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கூட்டணி சார்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடவுச்சீட்டு கிடைச்சிருக்கு, அதையும் எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே, வங்கொடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.